Cotton சாரீஸ்லாம் கூட நல்லா இருக்குது. எல்லாம் உள்ளே நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க.
I'm so happy to be here at the Velavan stores and buy these sarees.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
வெற்றி கழகத்தை எப்படியாவது அழித்துவிட வேண்டும், ஒழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திமுகவும் அதனை ஆதரிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் கரூர் சம்பவத்தில் எங்களை கடுமையாக குற்றம் சாட்டி எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் கரூருக்கு முன்பு இருந்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு இருந்த செல்வாக்கை விட பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே 26% இருந்த தமிழ்நாட்டு மக்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் மீதான அந்த ஆதரவு இன்றைக்கு 30 மடங்காக பெருகியிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அடுத்த 5 ஆண்டுகளை 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய மாநில தேர்தலை தமிழக வெற்றிக் கழகம் சந்தித்து பெருவாரியான இடங்களை கைப்பற்றி தமிழகத்தினுடைய முதல்வராக தலைவர் விஜய் அவர்கள் வருவார்.
அந்த சட்ட ரீதியாக வந்து இப்போ நார்மலாகவே ஒரு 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 கட்சியில் இருக்க ஒரு ஆள் இருந்தாருன்னா அவருக்கு பயங்கரமான பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து இந்த lawer Team வந்து
ஆமாம், அதாவது திமுகவோட துணையோடு ஆளுங்கட்சியினுடைய அதிகார பலத்தை வைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் எங்கள் கழகத்தினுடைய மீது வழக்கு தொடுத்திருந்தார்கள். அதை ஒவ்வொன்றாக இன்றைக்கு நீதிமன்றத்திலே நாங்கள் மனு தாக்கல் செய்து பிணை மனுக்கள் பெற்று, அதே போல் எஃப்ஐஆரை ரத்து செய்ய கோரி வழக்கெல்லாம் பெற்று எல்லாத்திலையும் வெற்றி அடைந்திருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் மீது போடப்படக்கூடிய அனைத்து வழக்குகளையும் தூள் தூளாக்குவோம்.
இப்போ சிபிஐக்கு மூவ் ஆகிட்டு என்ன மாதிரி இருக்குன்னா, எப்போ இதுக்கான இது வர வாய்ப்பு இருக்குது?
இல்லை, சிபிஐ வந்து இப்போ முதல் கட்ட விசாரணையை ஆரம்பித்துள்ளார்கள். இந்த விசாரணையினுடைய முடிவில் நிச்சயமாக இந்த சதிவலை, இந்த கரூர் சம்பவத்திற்கான சதிவலை யாரால் பின்னப்பட்டுள்ளது, யாரார் இந்த சதிக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்கிற உண்மை வெளியே வரும். அப்போது திமுகவுடைய இந்த உண்மையான முகம் மக்கள் மத்தியிலே தெரியும்.
2026ல வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நிச்சயம். வாழ்த்துக்கள். Thank you. நன்றி.